இந்த உலகத்தில் Dead Sea அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பாலைவனம் மாதிரி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல எப்பயுமே தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக தண்ணி வந்து வறண்டு போய் அந்த ஒரு இடம் சுத்தமான ஒரு பாலைவனம் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அந்த Dead Sea அப்படின்ற ஒரு இடம் நல்லா வத்தி போனதுனால அந்த இடத்துல ரொம்பவுமே ரகசியமான நிறைய விஷயத்த பார்க்க முடியுது. அது என்னென்னு பார்க்குறப்ப ரொம்பவுமே ஆச்சரியமா இருக்கும். ஸோ நீங்களுமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு வீடியோ நம்ம முதலாக பார்க்க போகிறது 3 ஏன்ஷியன்ட் ஸ்வாட்ஸ். அதாவது தெக்க தெளிவில் தமிழில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பழையங்காலத்தில் உள்ள 3 போர் கத்திகள். அதாவது பார்த்தீங்கன்னா உண்மையாலே ரிசர்ச்சர்ஸ் வந்து எந்த ஒரு 3 போர் கத்திகளை வந்து எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டெட் சீக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன குகையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னடா பழையங்காலம் பழையங்காலன்ற, என்ன ஒரு 5 வருஷம் 10 வருஷம் என்ன 50 வருஷமே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. இது கேட்குறப்ப எனக்கே தூக்கி வாரி போட்டது. கிட்டத்தட்ட 1900 வருஷம் முன்னாடி இந்த ஒரு கத்திகள் அந்த குகையில் வைக்கப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி ரிசர்ச்சர்ஸ் வந்து அனலிட்டிக்ஸ் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதை கண்டுபிடிச்ச 3 கத்திகள், மொத்தம் 4 கத்திகள், ஒரு கத்தி சுத்தமாக டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் 3 கத்திகள். இந்த 3 கத்திகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டீம் டிஸ்கவர் பண்ணி அதை ஃபோட்டோகிராஃபில் எடுத்துக்கிறாங்க அந்த ஒரு Dead Sea குகையில். இந்த ஒரு கத்தி எப்படா எந்த ஒரு குகைக்குள்ளே வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோமன் எம்பையர் காலத்தில், அதாவது அங்கே இருக்கிற ரோமன் எம்பையர் சோல்ஜர்ஸ் வந்து அவங்களோட யூஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்கிற கத்தியை வந்து ஒரு பாதுகாப்புக்காக அந்த ஒரு குகையில் மறைச்சி வச்சிருக்கலாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. எலி அசாடிகோ அப்படின்றவரை டைரக்டரி ஆஃப் அத்தாரிட்டி எது இந்த ரிசர்ச் பண்ணுற டீமு. இவர் இந்த 3 கத்திகளையும் பார்த்து ரொம்பவுமே ட்ராமாட்டிக் அண்ட் எக்ஸைட்டட் ஆகுறாரு. சரி, இந்த ஒரு குகை எங்கடா அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு குகை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே எட்ஜான மவுண்டனில், அதுவும் டெட் சீக்கு மேலே தான் எந்த ஒரு கேவ் வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த ஒரு குகையை யாருமே எக்ஸ்ப்ளோர் பண்ணதே இல்லையா, இவங்க தான் முதல் முதல்ல கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுவுமே கிடையாது. அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ்ப்ளோரர் டீம் வந்து இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த ஒரு வீடியோவில் அடுத்து நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது தி Dead Sea Scrolls. அதாவது இது வந்து ஒரு ஓல்டு மேனுவல் ஸ்கிரிப்ட், அதாவது ஒரு கையால் எழுதப்பட்ட ஒரு பெரிய பட்டயம்னு பார்த்தீங்களா, அதுதான் எந்த ஒரு டெட் சீயோட ஸ்க்ரோல்ஸ் அப்படின்றாங்க. இந்த ஒரு பட்டயம் இன்றைக்கோ நேற்றோ இன்னும் 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி எழுதலை. இது வந்து எழுதியிருக்க காலம் வந்து கணிச்சு பார்த்தாங்கன்னா 1947லேருந்து 1956க்குள்ளே இதில் ஏதோ ஒரு வருஷத்தில் இவங்க எழுதி இந்த ஒரு இடத்துல வச்சிருக்கணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. என்னடா அவ்வளோ வருஷத்து பேப்பர்னால் பேப்பரில் ரொம்ப துண்டு துண்டாக கிழிஞ்சு போயிருக்குமே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, இது கஷ்டப்பட்டு அவங்க ஒன்று சேர்த்து அதோட அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்களுக்கு மூச்சு தள்ளிடுச்சு. ஏன்னா ஒரு ஒரு பேப்பரில் எழுதியிருக்க ஒரு லெட்டர்ஸ் மட்டும்தான் இருந்திருக்கே தவிர அந்த பேப்பர் கிழிஞ்சி நஞ்சி கருத்து போய் ரொம்பவுமே மோசமான நிலைமையில தான் இவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து எங்கே கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 11 கேவ்ஸ் அப்படின்ற நார்த்தன் சைட் ஆஃப் டெட் சீல வந்து எந்த ஒரு ஸ்கிரிப்ட் வந்து கிடச்சிருக்கு. அதாவது இந்த ஸ்கிரிப்ட் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டிருக்கணும். அதுக்கப்புறமா தான் இந்த ஒரு டெட் சீக்கு வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருப்பாங்க அப்படின்றாங்க. அதாவது 3rd century பிசிலேருந்து 1st century பிசிக்குள்ளே இருக்கணும் அது மாதிரி சொல்கிறாங்க. சரி, அதெல்லாம் விடு, இதில் என்னடா எழுதியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரொம்பவுமே ரகசியமாக இருக்குது, யாருமே இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ஸோ இதில் என்ன லாங்குவேஜ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹீப்ருன்னு சொல்லி ஒரு லாங்குவேஜ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் க்ரீக்கு, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு லாங்குவேஜுமே சேர்த்து தான் எந்த ஒரு பட்டயத்தை எழுதப்பட்டிருக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மேனுவல் ஸ்கிரிப்டை வந்து மூணாக பிரிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிபிலிக்கல், அப்ரோச்சிக்கல் அண்டு ஸ்கெக்டரைன் அப்படின்னு சொல்லி 3 பாகமாக பிரிக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மேனுவல் ஸ்கிரிப்டை 3ஆக பிரிக்கிறதுல எக்கச்சக்கமான அர்த்தம் இருக்குது. ஒன்றுத்துலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 புக்ஸுக்கு மேலேயே எழுதலாம் போல் அவ்வளோ அளவு அர்த்தங்கள் இருக்குது. ஸோ அப்போ அது 3ஆக பிரிக்கிறாங்கன்னா இப்போ எவ்வளோ அளவு உள்ள விஷயம் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த விஷயம் என்னன்றதை இன்றைக்கி வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ அந்த ரிசர்ச்சர்ஸுக்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா அந்த விஷயம் வந்து வெளியில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு வீடியோவில் அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது தி ஏன்ஷியன்ட் ஷிப்ரெக். 2023 நடந்த ஒரு பெரிய இன்சிடென்ட் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. என்னடா பழையங்காலம்னு சொல்கிற, இப்போ 2023 அப்படின்ற, இருங்க இருங்க விஷயத்துக்கு வரேன். அதாவது 2023 எனர்ஜான் கேஸ் கம்பெனி அப்படின்றவங்க ஒன் சைடில் வந்து கேஸ் ஃபீல்டு ஆரம்பிக்கிறதுக்காக வந்து ஒரு இடத்த பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடம் வந்து கடலில் நடுவில் ஆரம்பிக்க போகிறாங்க. அதை கடலுக்கு நடுவில் இல்லை சைடில் ஓரமாக அங்கே ஆரம்பிக்க போகிறப்ப ஸோ அந்த கடல் வந்து கிளியராக இருக்கா, கீழே எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால ஒரு வேற ஒரு கப்பலை வச்சு கீழே ஃபீல்டெல்லாம் கிளியராக இருக்கான்னு சொல்லி பார்க்குறப்ப அந்த ஒரு கம்பெனி, அதாவது அந்த கப்பல் வந்து தேடுறாங்க பார்த்தீங்களா, அது கிளியராக இருக்கான்னு பார்க்குறப்ப இமேஜஸை வச்சு செக் பண்ணுறப்ப அவங்களுக்கு எக்கச்சக்கமான பொருட்கள் கடலுக்கு அடியில் கிடைக்கிது. அதாவது இந்த ஒரு ரிசர்ச்சை கண்டுபிடிக்கிறப்ப, அதாவது மே 30, 2024 அப்போ அவங்களுக்கு 2 பொருள் கிடைக்குது. அதாவது 2 ஓல்டு ஜார்ஸ். இதை பார்க்குறப்ப ஏதோ பழையங்காலத்து ஜாடி மாதிரியே இருந்திருக்கு. அப்புறம் இதை ரிசர்ச் பண்ணுற டீமுக்கு அமுச்சு விட்டா தான் தெரியுது கிட்டத்தட்ட 3200 வருஷம் பழசான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது அந்த மாதிரியான ஒரு பானைகள் அந்த கப்பலில் கிடச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரியான இதை வந்து தண்ணிக்குள்ளேயே இருக்கிறதுனால எவ்வளோ உடஞ்சி சுக்கு நூறாக போயிருக்கும். ஸோ அதை எடுக்கிறதுக்காக ஸ்பெஷலான ரோபோட்டிக்ஸ் எல்லாம் வச்சு அந்த ஒரு ஜார்ஸை ரிட்ரைவ் பண்ணியிருக்காங்க கடலுக்கு அடியிலேருந்து. இது மட்டும் இல்லாமல் அந்த கடலுக்கு அடியில் நொறுங்கி போன ஷிப் ஏதோ கடல் இருந்திருக்கு. அந்த ஷிப் எப்படி இருந்தாலும் 400லேருந்து 1200 பிசிக்குள்ளே இருக்கணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவுமே பழையங்காலத்து ஷிப் வந்து அந்த இடத்துல வந்து கிராஷ் ஆகி கீழே உடந்து உடிஞ்சு கிடக்கு, சாரி உடஞ்சி கிடக்கு. ஸோ இந்த மாதிரி இடத்துல கிடைக்கிற ஒவ்வொரு பொருளுமே பொக்கிஷமாக தான் பார்த்துருப்பாங்க அந்த ஆர்கியாலஜிஸ்ட் டீம். ஸோ அதை வந்து ஆர்கியாலஜிஸ்ட் டீம் வந்து அந்த இடத்த வந்து இப்போ ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல அவங்களால கேஸ் ஃபீல்டு கம்பெனி வந்து அமைக்க முடியல. ஸோ இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்தது எல்லாமே டெட்சி அப்படின்ற ஒரு இடத்துக்கு பக்கத்தில் இருந்தோ இல்லை டெட்சிக்கு உள்ளே இருந்தோ தான் நம்மளுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பொருட்கள்லாம் கிடச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.